அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை. குருவோடைய பரிபூர்ண அருள் பெற்ற நாள் தான் இந்த வியாழக்கிழமை. குருவை வணங்க கோடி நன்மைன்னு தெரியும். சோ குருவாக இருக்கக்கூடிய எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, உங்களுக்கு இந்த நாள் நன்மையை கொடுக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சர்வ ஏகாதசி பொருந்திருக்கிறதுனால பெருமாளை வழிபாடு செய்யும் உகந்த நாள் தான். இந்த நன்னாள்ல ஏழுமலையானுக்கு விரதம் இருந்து அவர் போய் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்க, எந்த விஷயங்களை நோக்கி நீ விரதம் இருக்கீங்களோ அந்த விஷயம் கூடிய விரைவில், அதாவது அடுத்த ஏகாதசிக்குள்ள நடக்குங்கிறது உண்மையான நம்பிக்கைக்குரிய விஷயம்தான். சரிங்களா? சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொன்னாலும் சரி, ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே போற்றி போற்றி அந்த பெருமாளுடைய நாமத்தை சொன்னாலும் சரி, ஏதாவது ஒரு தெய்வத்துடைய நாமத்தை சொல்லி முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டு இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. நான் தினம் தினம் சொல்றது ஒண்ணுதான், ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வத்தை நினைக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை நிலையில ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். நீங்க நினைச்சிருக்க மாட்டீங்க, ஆஹ் என்ன போய் நான் கும்பிட்டு எனக்கு என்ன நடந்துருச்சு அப்படின்னு. அது உங்களுக்கே தெரியாதுங்க. அதாவது இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை கூட இன்னும் மோசமா கூட உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா இந்த அளவுக்காவது அவன் கடவுளுடைய வழிபாடு தான் உங்களை வந்து மாத்தி வச்சிருக்கும். ஏதாவது ஒரு இக்கட்டான பிரச்சனை மாட்டியிருந்திருப்பீங்க, கடைசி நேரத்துல இருந்து வெளியே வந்திருப்பீங்க, அதுக்கு கடவுளுடைய அனுகிரகம் தான் துணை வந்திருக்கும். புரியுதுங்களா? கடவுளோட பெரியவங்க நாமெல்லாம் கிடையாது. நம்ம பேசிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போடுறதுதான், நீ என்ன கடவுளா, நீ என்னம்மா சொல்ற அப்படி இப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நானும் கடவுள் கிடையாது, நீங்களும் கடவுள் கிடையாது. ஆனா எல்லாருமே கடவுளுக்கு ஆட்பட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையை கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு போவோம். சோ நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ஜோதிடம் உங்களுக்கு துணை வரும். நல்ல நாட்கள் எது, கெட்ட நாட்கள் எது, நல்ல விஷயங்கள் எது நம்ம செய்யணும், எந்த விஷயங்களை விட்டு நம்ம விலகி இருக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம். புரியுதுங்களா? அப்படி பாக்குறப்ப திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த நாள் அப்படிங்கிறது வியாழக்கிழமை அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு உயர்வை தரக்கூடிய நாளா இருக்கு. நீ எண்ணங்கள் எல்லாமே பலித்தமாக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. புரியுதுங்களா? சோ இந்த நாளுடைய பலன்களை இப்ப தெளிவா பார்க்கலாம். தொடக்கமே ஓகேமா. ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்கும் செய்யறதுன்னா, இன்னைக்கு நான் செய்யற வேலை முடிஞ்சு வருமா? கட்டாயம் முடியும். நீங்க முயற்சி செய்தீங்க அப்படின்னாக்க சாதகமான முடிவு கிடைக்கும். நீங்க என்ன காரியங்களை தொடங்கினாலும் இந்த நாள்ல நல்ல வெற்றி உண்டு. காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கும். அது குடும்ப வாழ்க்கையிலேயே தாயினுடைய உடல் நலம் சீராகும். வாழ்க்கை துணைய ஆலோசனை இன்னைக்கு ஏத்துக்கிட்டு நீங்க ஒரு விஷயத்த செய்யறீங்க அப்படின்னாக்கா அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்களே யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஒரு மாதிரி புலம்பல்ல இருந்திருப்பீங்க. ஆனா அந்த புலம்பலுக்கு இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய அந்த ஆலோசனை அப்படிங்கிறது பயன் கொடுக்கும். ஆனா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க, நமக்குன்னு யாரும் துணை இல்லைன்னு நினைக்கிறீங்க, வாழ்க்கை துணையே நமக்கு பிரச்சனையா இருக்குதுன்னு நினைச்சீங்க. ஆனா இந்த நாள்ல நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமா நிப்பாங்க. அதுவே அலுவலக பணிகள்ல வேலைக்கு போகக்கூடியவங்க, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும், அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும்.
அதிகாரிங்க கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. உற்சாகமா இருப்பீங்க. இந்த நாள் முழுக்க வந்து உற்சாகமா இருக்கும் உங்களுக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்மத்திற்கு விற்பனையில லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலா தான் கிடைக்கும். அப்ப எந்த அளவுக்கு இந்த நாள் சிறப்பா இருக்குன்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி கூட இருந்து கூலி பறிக்கக்கூடிய நபர்களை அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்கள வந்து விலக்கி வச்சிருவீங்க. நட்பு வட்டாரமா இருக்கட்டும், இல்ல வீட்லயா இருக்கட்டும், ஏன் சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து அவங்க சோலி முடிஞ்சதுதான். சண்டைலாம் போட மாட்டாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சண்டை போடுற வேலையெல்லாம் கிடையவே கிடையாது. இவங்க ஒதுக்கி வச்சாங்கன்னா வச்சதுதான், உசுரே போனாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஆனா நீங்க வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு போய் அவங்க கிட்ட உதவி கேட்டு நின்னீங்க அப்படின்னாக்கா சர்வசாதாரணமா எந்த ஒரு தயக்கமும் இல்லாம செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா பழைய மாதிரி அவங்க கிட்ட உங்களால உறவாட முடியாது. இதை வந்து மனசுல வச்சுக்கிட்டோம். சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தா தொழில்கள்லயே உங்களுக்கு இருந்தக்கூடிய போட்டிகளை சமாளிச்சிருவீங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாம் பலம் இழந்து காணப்படுவாங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அந்த முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். சின்ன வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, இந்த நாள்ல அதீத லாபத்தை பார்க்க முடியும். பெட்டி கடை வியாபாரம், ஒரு நடைபாதை வியாபாரம் பண்றீங்க, ஒரு காய் விற்கிறீங்க, ஏதாவது ஒண்ணு பழம் விற்கிறவங்க ஏதாவது இருந்தாலும் சரி, இல்ல கூலி வேலை பார்க்கறவங்க சரி, இந்த நாள்ல வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி அரசாங்க பணியில இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். கடன் வாங்கி கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருக்கா இன்னைக்கு கடன் சுமையை குறைப்பதற்கான வழி பிறக்கும். பணம் பல வழிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த பணமா இருக்கட்டும், எதிர்பாராத பணமா இருக்கட்டும், இன்னைக்கு பண வரவு தாராளமா உண்டு உங்களுக்கு. குறிப்பா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும். உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரும். புதுசா வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். வியாபாரத்துல பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. சோ வியாபாரத்திலே வளர்ச்சி உண்டு. உத்தியோக பணியில இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை கத்துக் கொடுப்பாங்க. நினைச்சதை சாதிக்கூடிய நாள்ல இந்த நாளை குறிப்பிட்டு சொல்லும். மேலும் மனதளவுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாள். வியாபார பணிகள்ல சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. ஒரு சிந்தனைகள்ல ஒரு தெளிவு இருக்கும். எந்த துறை சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, குழப்பங்கள் விலகி உயர்வு உண்டாகும். ஒரு செயல்பாடை பார்த்து மத்தவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். மத்தவங்களால முடியாதுன்னு விட்ட வேலையா இருக்கட்டும், ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு ஒதுங்கி இருப்பாங்க. ஆனா நீங்க அதை எடுத்து கனகச்சிதமா செஞ்சு முடிச்சு வெற்றி வாகை சூட்டிடுவீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லையும் சிந்தித்து செயல்படுங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட ஒத்துழைப்பா இருந்துக்கோங்க. எதிர்காலம் பத்தின சிந்தனைகள் அதிகரிக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி உயர்வு கிடைக்கும். அடுத்தா குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் உயர்வை தரக்கூடிய நாள். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். உடைய குடும்பத்தார் வகையிலும் சரி, உடைய வாழ்க்கை துணை வழியிலும் சரி, அன்பும் ஆதரவும் பெருகக்கூடிய நாள்னு சொல்லலாம். பிள்ளைகளால உடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பு கிடைக்கும். பிள்ளையுடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு பெருமை சேர்க்கும்.
அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில்ல நல்ல வளர்ச்சி உண்டு. எதிர்பார்த்த விட லாபம் கூடுதலா கிடைக்கும். அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடங்கள்ல உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். சக ஊழியர்கள் மத்தியிலும் சரி, உயர் அதிகாரிகள் மத்தியிலும் சரி மதிப்பு மரியாதை கிடைக்கும். உயர் பதவிகளுக்காக தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. சம்பள உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை பலப்படுங்க. குடும்பத்தை சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் இன்னைக்கு நடக்கும். அதே மாதிரி திருமண வயதுல இருக்குங்க, திருமணம் வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் வேலை நிமித்தமா முயற்சி செய்றவர்களுக்கு இந்த நாள்ல புதுசா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு வெளியூர் மற்றும் வெளிநாட்டுல இருந்து நல்ல தகவல்கள் வரும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றும் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, படிப்பு விஷயத்துல இன்னைக்கு கவனமா இருப்பீங்க. படிப்பு சார்ந்த துறைகள்ல வெற்றி உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல உடைய செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் காவி நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. காவி நிறம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கான அதிர்ஷ்டமான நிறம். இதுவே குரு பகவானுடைய அனுகிரகம் முழுசா கிடைக்கணும்னு நினைச்சுனாக்கா மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அதே மாதிரி குரு பகவான் வந்து நவகிரகங்களை வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சனை செய்வதனால இன்னைக்கு மங்களம் உண்டாகும். இந்த நாள் முழுக்கவே நல்ல சந்தோஷமா இருப்பீங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். எங்கேயாவது ஒரு வம்பு வழக்கு உங்களை தேடிக்கிட்டு வந்தாலே சரி, அந்த பிரச்சனையை கூட உங்களுக்கு சாதகமா நீங்க மாத்திக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் காவி நிறத்தையும் மஞ்சள் நிறத்தையும் பயன்படுத்துங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் தன்னம்பிக்கை தரக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக நடந்து முடியும். முயற்சிகள் வெற்றியாக மாறுது. வியாபாரத்துல வெற்றி உண்டு. வரவு அதிகரிக்கும். வெளிவட்டாரத்துல செல்வாக்கு உயருது. அடுத்து பூரம் நட்சத்திரம். குடும்பத்தார் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவி கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்குவீங்க. மேலும் இந்த நாள்ல ஏதோ புதுசா முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த முயற்சிகளை காலையிலேயே தொடங்குவது ரொம்ப நல்லது. குழப்பங்கள் விலகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாள். உறவுக்காரருடைய வருகையினால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உறவுக்காரங்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. தடைகளை தாண்டி முயற்சிகள் வெற்றி அடைவீங்க. செயல்பாடுகள்ல லாபம் உண்டாகும். நீங்கள் நினைச்சது நிறைவேறும். உறவுக்காரர்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. மத்தபடி இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவீதம் அடி தூள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சாதகமான நாள், உயர்வை தரக்கூடிய நாள், உங்களுக்கான நாள்னே சொல்லலாம். சோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயத்துல இருந்தே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எந்த அளவுக்கு நல்ல நாளுங்கிறத புரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்களும் ஒரு தனிப்பட்ட ஜனஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை உணர முடியும். ஆனா மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க பலித்தமாகும். இந்த நாள் இனிய நாள் தான். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்ம ராசிக்கு சீரும் சிறப்புமான நாளாக அமைய கடவுள் துணை வரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.